திரு ராமசுப்பிரமணியன், காங்கிரஸ் தலைவர்கள் ஒரு பெரும் நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். என்னுடைய பிரதமர் திரு ராகுல் காந்தி பிரதமராக வர எனக்கு விருப்பம் என்று கூட மல்லிகார்ஜுன கார்கே குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல தேர்தல் முடிவுக்கு பிறகு சில கட்சிகள் இந்தியா கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கும் என்று காங்கிரசினுடைய மூத்த தலைவர்கள் சொல்லியிருக்கிற சூழலில் இந்த கருத்து கணிப்பு முடிவுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த கருத்து ஐ மீன் எக்ஸிட் போல் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது நாம் வந்து டோட்டலாக இதை இக்னோர் பண்ண முடியாது. ஆனால் இதை ஏற்கவும் முடியாது. அதாவது பழைய எக்ஸிட் போல்ஸை பார்க்கும் பொழுது வித்தியாசங்கள் என்பது ஒரு ரெண்டாயிரத்தி நாலுல என்டிஏ கூட்டணி தான் வரும் அப்படின்னு உறுதியாக சொன்னார்கள். ஆனால் நடந்தது என்னன்னா யூபிஏ தான் ஆட்சியை இப்போ கைப்பற்றும் வகை நிலை அமைந்திருந்தது. ஆனால் அதில் அவங்க சொன்ன இந்த மார்ஜின் ஆஃப் எரருங்கிறது மிக குறைவாகத்தான் இருந்தது. ஆனால் இந்த தடவை அந்த சட்டா பஜார் அப்படிங்கிறத பார்த்தேன். அதுதான் அந்த ஸ்டாக் மார்க்கெட்டு சம்பந்தப்பட்டவர்கள்லாம் ஒரு ஒரு இடத்துல எவ்வளோ வரும் அப்படிங்கிற மாதிரி எடுக்கிறது. அதில் மட்டும்தான் என்டிஏக்கு ஒரு இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பத்தஞ்சு அப்படின்னும், இவங்களுக்கு இந்தியா கூட்டணிக்கு ஒரு இரநூத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிற மாதிரி போடுறாங்களே அல்லாமல் மற்ற கிட்டத்தட்ட எல்லாத்துக்குமே எல்லா ப்ரொடிக்ஷன்ஸுமே ரொம்ப மிகப்பெரிய அளவிற்கு என்டிஏ கூட்டணி தான் வெல்லும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இது வந்து நீங்க கவனிக்கணும். அதனால இந்த எவ்வளவுதான் மார்ஜின் ஆஃப் எரர் ஏதோ ஒரு மூணு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் இருக்கலாம். இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நம்முடைய பேராசிரியர் அவருக்கு நன்றாக தெரியும். ஏன்னா அவர் எஜுகேஷன் சைடில் மிகப்பெரிய உச்சநிலை அடைந்தவர். அதில் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் கால்குலேஷன்ஸ்லாம் பார்க்கும்போது எரர் இருக்கலாம். ஆனால் அந்த எரர் என்பது மிகப்பெரிய அளவிற்கு இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை என்று எனக்கு தோன்றுறது. உதாரணமாக அமெரிக்காவில் அல்கோர் அப்படிங்கிறவர் தான் ஜெயிப்பார்னு அமெரிக்க அந்த பிரசிடென்ட் எலெக்ஷன் போது சொன்னாங்க. ஆனால் அவர் நூலிழையில அவர் தோத்து போனார். ரொம்ப நூல் இழை தான், ரொம்ப ரொம்ப மார்ஜின்ங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. அவர் வந்து ஜூனியர் புஷ்ட போய் தோத்து போனார். இது மாதிரி நிறைய சொல்லலாம். ஆனால் எரருங்கிறது கொஞ்சம் தான் இருக்கலாம் ஒழிய இவ்வளோ பெரிய வேற்றுமை இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்கு. அதனால இதை இந்த ப்ரொடிக்ஷனை பார்க்கும் பொழுது, இந்த எக்ஸிட் போல் டீட்டெயில்ஸை பார்க்கும் பொழுது நிறைய முன்னாடி வந்த செய்திகள் எப்படின்னா டெஃபினட்டா இது வந்து ரொம்ப டஃப் ஆயிட்டா தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு இடம் வரைக்கும் இந்தியா கூட்டணிக்கு வரும், இரநூத்தி நாற்பது இடம் வரைக்கும் என்டிஏக்கு வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது வந்து எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கு. அதனால இந்த எக்ஸிட் போல்ஸை அப்படியே நம்ம இக்னோர் பண்ண முடியாது என்று நான் கருதுகிறேன். அதனால் there is every possibility N D A may come back to power அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோன்றுகிறது. அதுவும் ஒரு நல்ல ஒரு எண்ணிக்கையில வருவார்களோ அப்படிங்கிற எண்ணிக்கை தான் எனக்கு தோன்றது. வருவார்களோ என்ற எண்ணப்பாடு எனக்கு இருக்கின்றது.
அதே நேரத்தில் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணிக்கு ஓரிரு இடங்கள் கூட வாய்ப்பில்லை என்று சொல்லப்பட்ட நிலையில் பிரச்சாரத்திலே இந்தியா கூட்டணி தலைவர்கள் முன்வைத்த நிலையில் இப்போ இந்த கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் பார்க்குறப்ப இரட்டை இலக்கத்தில் கூட கர்நாடகா, தெலுங்கானா, தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் இரட்டை இலக்கத்தில் கூட பாஜக வெல்வதற்கு வாய்ப்பு இருப்பதாக கணித்திருக்கிறார்கள்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆ
அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எங்க ரெட்டை இலக்குன்னு எனக்கு தெரியலையே. பர்சன்டேஜ் தான் போட்டிருக்காங்க, பதினாறு பதினேழு பர்சன்டேஜ் என்டிஏ கூட்டணிக்கு வரும் தான் போட்டிருக்காங்களே ஒழிய அது வந்து நம்பர் ஆஃப் சீட்ஸ் கிடையாது.
என்டிடி என்டிடிவி கருத்து கணிப்பில் ஒரு இடம் கூட இல்லைன்னு போட்டிருக்காங்க. மற்ற கருத்து கணிப்பில் ரெண்டுலேருந்து மூணு நாலு இடங்கள் வரைக்கும் வரும்.
ஆ எஸ் எஸ் எக்ஸாக்ட்லி. அது பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு தான் அவங்க சொல்றாங்க. அது முன்னாடியை விட நிறைய இன்க்ரீஸ் ஆக போகின்றது அவங்களுடைய பர்சன்டேஜ் ஆஃப் ஓட். இது முன்னாடியே கருத்து கணிப்பிலேயே கூட பதினாறு பதினேழு பர்சன்ட் என்டிஏக்கு வரும்னு தான் போட்டாங்க. அதே தான் அவங்க மெயின்டைன் பண்றாங்க. அதே போல ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் ஒரு இருபது பர்சன்ட் வரும் என்று இப்போ கூட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சில விஷயங்கள் இப்போ குறிப்பாக என்டிஏ வந்து என்னை பொறுத்த மட்டும் நாற்பதுக்கு நாற்பது இன்க்ளூடிங் புதுச்சேரி எடுத்தால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் வெற்றி பெறும் என்று நான் கருதுகின்றேன். இருந்தாலும் கூட ஒரு சில இடங்கள், உதாரணமாக இந்த தருமபுரி போன்ற இடங்கள், அந்த மாதிரி ஒரு ஒரு ஓரிரு இடங்களுக்கு ஆரம்பத்திலேருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் அங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவிற்கு என்டிஏ கூட்டணிக்கு வாய்ப்பு இருப்பதாகத்தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால ஓரிரு இடங்கள் ஜெயிக்க ஜெயிச்சாலும் போன தடவையே முப்பத்தி ஒன்பது இடங்கள்ல முப்பத்தி எட்டு எட்டு இடங்கள் ஜெயிச்சாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு இடம் அந்த தேனி ஒண்ணு தான் போச்சு. அதே போல இந்த தடவை ஓபிஎஸ் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இதெல்லாம் எவன் நடக்குமா நடக்காதா இது நமக்கு தெரியாது. இன்னைக்கு நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கோம், நாலாம் தேதி எப்படி ரிசல்ட் வரப்போறோம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் அது வந்த வரும் வரும் பட்சத்துல இது வந்து it is a victory for Mister Annamalai. அது நான் என்ன ஏன்னா அவருடைய ஒரு தன்னம்பிக்கை, எஸ் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு உத்வேகத்தை எல்லாருக்கும் அளித்து அவரும் அந்த முன்னு ஒரு கேப்டனா நின்றுட்டு அவர் அவருடைய உழைப்பை பத்தி நான் வந்து வேற வித்தியாசங்கள் வேறுபாடுகள் அதெல்லாம் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக அந்த தன்னம்பிக்கையை நாம நிச்சயமா பாராட்டத்தான் அவனு ஜெயிச்சாங்கன்னா நான் சொல்றேன். ஏன்னா இப்போ கூட சொல்றேன், பாசிபிலிட்டி is forty forty அப்படின்னு தான் டிஎம்கேக்கு வரும் என்று நான் கருதுகிறேன்.
ஆம் சார்.
ஆனால் ஒரு அதனுடைய இம்ப்ளிகேஷன் என்ன, ஒன்று ரெண்டு இடம் பிஜேபிக்கு, அது எல்லா போல்ஸ்லையும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இடம் நிச்சயமாக பிஜேபிக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல கேரளாலையும் ஒரு இடம் வரும் அப்படின்னு சொல்றாங்க, திருச்சூர்னு சொல்றாங்க. இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த எந்த கான்ஸ்டிடுவன்சின்னு சொன்னாங்களான்னு எனக்கு தெரியல.
சரி,
ஆனால் தருமபுரியை பத்தி பேசுறாங்க, அதே மாதிரி ஓபிஎஸ் இடத்த பத்தி பேசுறாங்க. வேற இன்னொரு இடம் எங்கங்கிறத அவங்க இன்னும் ஸ்பெசிஃபிக்கா சொல்லலை.
தே தேனின்னு எடுத்துக்கலாமா?
ஆஹ்
தேனி எடுத்துக்கலாமா? கோயம்புத்தூர் எடுத்துக்கலாமா?
இல்லை, எனக்கு தெரியாது. ஏன்னா அவங்க எடுத்தது ரெண்டுல இருந்து ஒண்ணுல இருந்து மூணு அப்படின்னு, ஒண்ணுல இருந்து
கோயம்புத்தூர்ல ஒரு ஒரு செய்தி தெரியா செய்தியாளர்
வரேன்
மூணு அப்படின்னு.
அனுமதிச்சீங்கன்னா
சார், வரேன் சார் உங்கள்கிட்ட. பேராசிரியர் குறுக்கிறீங்க சுருக்கமாக.
ஒண்ணு ஒண்ணும் இல்ல, ஒரு பத்து வினாடி. கோயம்புத்தூர்ல நீங்க எவ்வளவு வேணாலும் அதுல ஒரு லட்சத்தை சேர்த்துக்கிடணும். நீங்க பாவம் ஒரு அண்ணாமலைக்கு வந்து ஒரு ஒரு லட்சம் ஓட்டு நீங்க எடுத்துட்டீங்கல்ல எலெக்ஷன் கமிஷன்ல, ஒரு லட்சத்து ஓட்டத்தை நீக்கிட்டீங்க. அதனால அதை கூட்டணும், அதை கூட்டிட்டு தான் ரிசல்ட் சொல்லணும். அது ஸ்ரீதர் ஒத்துக்குவார்னு நினைக்கிறேன். அது கோயம்புத்தூருக்கு மட்டுமா இல்ல எல்லா தொகுதியிலுமே ஒரு லட்சம் போயிடுச்சான்னு தெரியல. கோயம்புத்தூருக்கு மட்டும் தான் போயிருக்குன்னு நினைக்கிறேன்ல.
சரி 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 சரி
கோயம்புத்தூர்ல பாவங்க அவரு அண்ணாமலை எவ்வளவு கடுமையா உழைச்சாரு. அவரு கூட பா சார் கூட பாராட்டினாரு, நல்ல நம்பிக்கையா இருக்காருன்னு. பட் ஒரு லட்சம் ஓட்டு எடுத்துட்டீங்களா நீங்க?
சரி
அது அங்க மட்டுமா இல்ல தமிழ்நாடு ஃபுல்லா எடுத்துட்டீங்களான்னு தெரியல. நீங்க ஒரு ஒரு லட்சம் ஓட்டு எடுத்திருக்கீங்களே.
சரி. ஸ்டா டால்பின்னு குறிக்கிறாரு, அவர் முடிச்சிடணும். ராமசுப்ரமணியன் முடிச்சிடட்டும் சார், அதுக்கு வர்றேன் உங்களுக்கு அடுத்து. சார் நீங்கள் முடிச்சிடுங்க சார் ராமசுப்ரமணியன்.
சார் நான் வந்து அதாவது நம்ம பேராசிரியர் பேசும்பொழுது நான் என்னவோ அவருக்கு பரிந்து பேசுவதாக எண்ணமே கிடையாது.
ம்
நான் தான் சொன்னேன் நாற்பதுக்கு நாற்பது டிஎம்கே அலையன்ஸ் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாகத்தான் சொல்றேன்.
இல்ல
ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுல என்ன நடந்தது? மூணு இடம் அவங்க ஜெயிச்சாங்க சார். புதுச்சேரியில ஜெயிச்சாங்க, அப்புறம் வந்து கன்னியாகுமரியில ஜெயிச்சாங்க, தருமபுரி மூணு இடம் ஜெயிச்சாங்களே.
தருமபுரி, கன்னியாகுமரி. ம்
அதையும் நம்ம அந்த பழைய பழைய கதை ஹிஸ்டரி நம்ம பார்க்கத்தானே வேணும். அதனால வரவே வராது அப்படின்னு நாம நினைக்கலாம், அது நம்முடைய விருப்பமாக கூட இருக்கலாம். ஆனால் யதார்த்தம் என்பது எப்படி இருக்க போறதுன்னு தெரியல.
சரி
யதார்த்தம் அதாவது பிஜேபிக்கு ஒரு இடத்துல இருந்து மூணு இடம் வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமே இருக்கும். NDA அப்படிங்கிறது பிஜேபின்னு பிஜேபி அல்ல, NDAக்கு இருக்கும் என்ற பட்சத்துல அண்ணாமலை அவர்களுடைய உழைப்பு, அதற்கு அவருடைய தன்னம்பிக்கை, இதை நிச்சயமா ஒரு அங்கீகாரம் கிடைத்திருப்பதாகத்தான் நம்புறேன். ஏன்னா இது வந்து தனிப்பட்ட முறையில் அவர் நின்னது, எக்ஸப்ட் பாட்டாளி, அதை நான் சொல்லிட்டேன்.
சார் பேசலாம் சார், தொடர்ந்து பேச தொடர்ந்து பேசுவோம் சார். ம்
ஆனா இன்னைக்கு கருத்து கணிப்பு அதை தாண்டி திரு கார்கே அவர்கள் சொல்லியிருக்காரு எங்களுக்கு இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பிளஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஒரு முக்கியமான ஒரு செய்தி. அவரும் ஏதோ வந்து ஏனோ தானோன்னு பேசக்கூடிய மனிதர் அல்ல, அவருக்கு நிறைய இன்புட்ஸ் எல்லாம் கிடைச்சிருக்கும், அதன் காரணமாகத்தான் அப்படி பேசுகின்றார் அப்படிங்கிறத நான் பார்க்கின்றேன். ஆகவே you cannot write off India கூட்டணி. அதனால அதை நம்ம இன்னும் தோத்து போயிடுது இன்னைக்கே அப்படிங்கிற மாதிரியும் பதினாறு இடம் தமிழ்நாட்டில் வந்துடுது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கற்பனைகளுக்கு நான் வந்து யாரும் தடை போட முடியாது. அது இரு இருக்கிறபடி இருக்கட்டும். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க வந்து ரெண்டு திராவிட கட்சிகள் தான் முக்கியமாக கோலோச்சுகின்றன. அது டிஎம்கே அல்லது ஏடிஎம்கே, இப்படிதான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருக்கின்றது. ஆனால் இதையும் தாண்டி நான் சொன்னது என்னன்னா, இதையும் தாண்டி ஒரு இடம் ஜெயிச்சா கூட அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியாக கருதப்படும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்டா இருக்கு. அது பொறுத்திருந்து பார்ப்போம், அது நடக்கிறதா நடக்கலையான்னு. பக்கத்தாப்புல இருக்கக்கூடிய கேரளால கூட ஒரு இடம் இந்த திருச்சூருங்க அப்படிங்கிற இடத்துல வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதெல்லாம் நம்ம போன வரையும் அப்படிதான் சொன்னாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கூட முப்பத்தி ஏழு இடம் தான் சொன்னாங்க. ஆனால் முப்பத்தி எட்டு இடம் ப்ளஸ் புதுச்சேரி சேர்த்து முப்பத்தி ஒன்பது இடங்கள்ல வெற்றி பெற்றார்கள். அதனால நாம கரெக்டாக கணிக்கிறதுங்கிறது அதை பார்க்கணும். நாம் அதனால தான் நான் சொல்றேன், திரு கார்கே அவர்கள் இப்ப தமிழ்நாட்டுக்கும் வடநாட்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்ப்போம். ஏதோ அவங்க வந்து தேனும் பாலும் இன்னும் இந்தியாவில் ஓடுறதுன்னு யார எந்த மக்களும் நினைக்கவே இல்லை, இந்தியாவில் இருக்கிறவங்கள நினைக்கவே இல்லை. மாறாக நான் பல முறை திருப்பி திருப்பி உங்க தொலைக்காட்சியிலையும் சொல்லியிருக்கேன், பல தொலைக்காட்சிகளையும் சொல்லியிருக்கேன், இந்த பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி மிகப்பெரிய அளவிற்கு பிஜேபியால் செய்யப்படுகின்றது. அதாவது ஹிந்து முஸ்லிம் தகராறு, அதே போல வடக்கு தெற்கு அப்படிங்கிற அந்த வேற்றுமைகளை ஊதி பெருசாக்குறது. ஏன்னா பாருங்க, உத்தரப்பிரதேசல வந்து போய் தம தமிழர்களையும் தென்னாடு மக்களையும் பத்தி மோசமா பேசி இவங்களெல்லாம் அங்க இருக்கிறவங்களாம் இப்படிலாம் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி ஒரிசால போய் தம தமிழர்களை போய் திருடர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரமாமான ஸ்டாம்ப் ஒன்று கொடுத்துட்டார். இதெல்லாம் நீங்க பார்க்கும்பொழுது கடைசியில் என்ன ஆகும், நீங்க ஒரு பெரிய வளர்ச்சி நாயகன் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு ஓட்டு போடல, மாறாக ஐயோ கோயில்ல ராமர் கோயில் இடிச்சிருவாங்களோ அப்படிங்கிற பயம். அது திரு பேராசிரியர் சொன்னது போல அந்த பய பீதியின் காரணமாகவே நிறைய பேர் ஓட்டு போட்டிருப்பாங்க. என்னடா அது நம்ம கஷ்டப்பட்டு நம்ம ராமர் கோயில் வந்திருக்க, அதை உடைச்சு விட்டாங்கன்னா என்ன பண்றோம், இவங்க உடைக்க கூட உடைப்பாங்களோ, ஏன்னா நம்ம பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு அப்படின்னு. அடுத்ததாக இது வந்து இதெல்லாம் ஏதோ கேஷுவலா பேசின பேச்சாகவே நான் கருதவில்லை. ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம பிரைம் மினிஸ்டர் பேசுகின்றது இந்த மாதிரி பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி, வித்தியாசங்கள், வேறுபாடுகளை உருவாக்குகின்ற பேச்சு, இதெல்லாம் அவங்களுக்கு யாரோ ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டே இருக்காங்க. அது இதெல்லாம் நீங்க பேசினா மக்கள்கிட்ட போய் எடுபடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதன் காரணமாக தான் எதை வந்தாலும் சரி, இந்த இதெல்லாம் இதனால வரக்கூடிய பின் விளைவுகள் ஒரு லாங் லாஸ்டிங் இம்பேக்ட் அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி பிற்காலத்துல எந்த அளவுக்கு நெகட்டிவாக இம்பேக்ட் வரப்போகின்றதுங்கிறத நம்மால இப்ப கணிக்க முடியாது. ஆனால் நிச்சயமாக மிகப்பெரிய நெகட்டிவ் இம்பேக்ட் தான் வரும்.
சரி,
அப்படி அவர் தொடர்ந்து பேசி கொண்டிருப்பதற்கு காரணம் எலக்டோரல் பாலிடிக்ஸ், எலெக்ஷனை ஜெயிக்கணுங்கிறது. அது வந்து தற்காலிகமான வெற்றியாகத்தான் இருக்கும். ஆனால் நாட்டை இரு கூறாக பிளந்து அதுல வந்து பலன் பெறுவது பெறுவதுங்கிறது தற்காலிகமாக ஜெயிக்கலாம் முடிய அது நாட்டுக்கு நன்மையை தராது என்பதை நான் நான் உறுதியாக நம்புகிறேன்.
ச- சரிங்க
ஆனால் அதை தொடர்ந்து அவர் செய்து கொண்டிருந்தார் என்றால் அவருக்கு கிடைச்ச இன்புட்ஸ் இதெல்லாம் பேசுங்க, பேசினா நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு சொல்லியிருப்பாங்க. அதன் காரணமாக தான் அப்படி பேசுவார்.
சரி, பேசலாம் சார், பேச ஆ சரிங்க சார், மூணாவது முடிச்சிருங்க.
மூன்றாவதாக நீங்க பார்த்தீங்கன்னா, மூன்றாவதாக இங்கே மூன்றாவதாக இது தெலுங்கானாலையும் கூட அவங்க வந்து காங்கிரஸோட அதிகமான இடத்த ஜெயிக்கும்னு சொல்றாங்க.
ஆ ம்
இதெல்லாம் வந்து நம்பர் தான் மாதிரியே இல்லை. ஆகவே இந்த அவங்க முன்னாடி முன்னூத்தி எழுபது முன்னூத்தி முப்பது அப்படின்லாம் சொன்னாங்க பாருங்க. அதுக்கு தகுந்தாப்போல மீடியாக்கள் அல்லது நான் எப்போ அடிக்கடி சொல்றது போல மோடியாக்கள் இந்த மாதிரி ஒரு ஃபிகரை கொடுத்து இதை நான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறேன். அது இப்பவே ரெடி பண்ணிட்டாங்க மக்களை. அது நாளைக்கு பிஜேபி தான் வரப்போகின்றது, திரு மோடி அவர்கள் தான் மறுபடியும் வரப்போகின்றார், அதற்கு மனநிலையை சரிப்படுத்திக் கொள்ளுங்கள், இப்படிதான் நடக்க போறதுங்கிற மாதிரி சொல்வதாக இப்ப இந்த எக்ஸிட் போல் வந்து வந்திருப்பதாக நினைக்கிறேன். ஆனால் இதை கம்ப்ளீட்டா ரைட் ஆஃபும் பண்ண முடியாது அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன்.
சார் சார் ராமசுப்ரமணியன் சார், பேராசிரியர் அவர் குறிப்பிட்டதை உங்களுக்கு கேட்குறேன். இந்தியா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெறும் என்பதை ஏற்கிற நீங்கள், நாடு முழுக்க என்டிஏ பாஜக அதிக இடங்களில் வெற்றி பெறும் என்பதை ஏன் ஏற்க மறுக்கிறீங்க?
இல்லை, நான் மறுக்கவே இல்லை சார். நான் தான் சொன்னேன் சார், அவங்க தான் ஜெயிக்க போறாங்கங்கிற மாதிரி, ஏன் ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுத்தி விட்டார்கள். அதாவது மக்களை பிளந்து அந்த இங்கிலீஷ்காரனை சொல்றாங்க பாருங்க, பிரித்தாளும் சூழ்ச்சின்னு, டிவைட் அண்ட் ரூல்னு அந்த ஸ்ட்ராட்டஜியை அப்ளை பண்றாங்க. அது அவங்களுக்கு எலக்டோரல் கெயின்ஸ் கிடைக்குங்கிற மாதிரி அவங்க நம்புறாங்க.
சரி.
Probably they would have got some inputs, அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் அவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அதன் காரணமாக இருக்கலாம். நான் இப்போ நான் இதான் சொன்னேன் ஆரம்பத்திலே, நான் சொன்னது போல இந்த வேரியேஷன்ஸ் டிஃபரன்சஸ்லாம் வந்து ஒரு மூணு நாலு பர்சன்டேஜ் இருக்கலாம் ஒழிய இந்த அளவிற்கு நூத்தி பதினஞ்சு இடம் நூத்தி இருபது இடம்னு ஒரு ஒன்று போட்டுட்டு இன்னொன்று முன்னூத்தி தொண்ணூறு கூட ஒரு எக்ஸிட் போல் வருது. இதெல்லாம் எந்த அளவுக்கு நம்புறதுன்னே தெரியல. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் தான் நான் சொல்றேன்.